வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு நிர்மலோட குழுக்கள் பற்றினா இருக்குது. இந்த ஒரு குழுக்களுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸி நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நிர்மல்ஸாக நம்ம வந்து நிறைய நம்பர்ஸை பார்த்தோன்னா ஒரே இதில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அவ்வளோ நம்பர்ஸ் பார்த்தோன்னா நிர்மல்லே இருக்குது. பட் அதனால முக்கியமான நம்பர்ஸ் மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அறுபத்தி மூணு தொண்ணூறுலேருந்து அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ஆறு இருபதுலேருந்து எழுபத்தி ஆறு இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடச்சா பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே நாளைக்கு உங்களுக்கு ப்ரைஸ் அடிக்க பார்த்தா நிறைய சான்சஸ் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு எண்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர். ஸோ அது மட்டும் இல்லாமல் எண்பத்தி ரெண்டில் நீங்கள் இருபதுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர் கிடச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா இதுவுமே ப்ரைஸ் அடிக்க ரெண்டுமே மாறி மாறி வரும் அந்த ஒரு கணக்கில் தான் சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர் கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு ஐம்பது ஐம்பதுலேருந்து ஐம்பது ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர் கிடச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோலேருந்து முப்பத்தி ஒம்பது ஜீரோ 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 ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர் கிடச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில் தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பண்டிலாம் உங்களுக்கு ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து இருபத்தி ஏழு ஐம்பதுலேருந்து இருபத்தி ஏழு எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் எடுத்துக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு அறுபதாயிரத்து மேலே நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஓகேவா? நல்ல ஒரு நம்பர். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஜீரோலேருந்து ஐம்பத்தி ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நான் வந்து சொல்கிறதெல்லாம் ரேர் நம்பர், டக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காத தான் மேட்ரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எண்பத்தி ரெண்டு ஐம்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்சா அப்படின்னாலும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன் டக்குன்னு கிடைக்காது அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா டிக்கெட் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துடும் பார்த்தீங்களா. இந்த நல்ல நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அவங்க வந்து எடுத்துருவாங்க. அதில் இந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இதில் நான் சொன்னதில் ஏதாவது நம்பர் கிடைச்சா அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஸோ thanks for watch.